Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு போயிட்டு வந்தேன்ல, ஊருக்கு போயிட்டு வரல ரெண்டு கட்டப்பை நிறையா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இது என்னது அப்படின்னா டஸ்ட்பின் போடுற கவரு. அது வந்துட்டு எங்கள் மாமா கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது வந்துட்டு டஸ்ட்பினுக்கு போடுற கவரு. இது ஃபுல்லுமே. அப்புறம் வந்துட்டு கோவிலுக்கு போனோம் இல்லையா, கோவிலில் வந்துட்டு மாலை போட்டிருந்தாங்க. அந்த மாலையை வந்துட்டு வீட்டில் போடுறதுக்காக மாலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எங்கள் அத்தை வந்துட்டு வீட்டில் முறுக்கு சுட்டு வச்சுருந்தாங்க. இது ஃபுல்லாக வந்துட்டு முறுக்கு தான். முறுக்கு சுட்டு அப்புறம் கொடுத்து விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து முறுக்கு. அப்புறம் வந்துட்டு ஸ்நாக்ஸ்லாம் வீட்டில் இருந்துச்சா, எங்கள் அக்கா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் இருக்க ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே காராசேவு, இது ரெண்டுமே காராசேவு தான், அது எல்லாத்தையுமே எடுத்து அத்தை கொடுத்து விட்டாங்க. அப்புறம் வந்துட்டு இதில் என்ன இருக்குன்னா, இது ஃபுல்லாக அதிரசம் தான். அதிரசம் சுட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிரசம்லாம் சுட்டு எடுத்து கொடுத்து விட்டாங்க. ட்ரெயினில் வந்தோமா அவ்வளோ பிஞ்சிருச்சு. இது ஃபுல்லாக அதிரசம் தான். அடுத்து வந்துட்டு கோவிலில் வந்துட்டு அர்ச்சனை பண்ண தேங்காய். அப்புறம் வந்துட்டு ஊர்ல இருந்து அத்தை ஆட்டுக்கால்லாம் வேற வாங்கி கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்துட்டு ஆட்டுக்கால் நானூறுரூபா சொல்கிறாங்க. ஊரில் அந்த நாலு கால் நூறுரூபா தான். அப்புறம் பிளாஸ்கே இல்லை சுடுதண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு, அதனால வீட்டில் பிளாஸ்க் வேற இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்துட்டு சப்பட்டா மரம்லாம் இருக்குது, அதனால சப்பட்டா பழத்தெல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. இது வந்து காய் தான், இனிமேல் பழுக்க வைக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு எங்கள் மரத்துலேயே காய்ச்ச வாழைப்பழம் அதெல்லாம். இது வந்துட்டு பீட்ரூட்டு, பீட்ரூட்டு கிடந்துச்சு, அதையே அள்ளி கொடுத்து விட்டாங்க பீட்ரூட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு பொட்டுக்கடலை. அப்புறம் வந்துட்டு தேங்காய்லாம் எங்கள் தாத்தா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. தேங்காய் ஒரு ஒரு எட்டு காய் இருக்கு தேங்காய், அது ஃபுல்லும். அடுத்து வந்துட்டு இந்த கட்டப்பை ஃபுல்லுமே வெறும் புளி தான். புளி வேற இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, அங்கே எங்கள் தாத்தா ஊரில் வந்துட்டு புளிய மரம்லாம் நிறையா இருக்கும். அதனால வந்துட்டு எங்கள் தாத்தா எனக்காக புளியெல்லாம் எடுத்து அதுக்குள்ளே உள்ள அந்த விதையெல்லாம் எடுத்து எடுத்து க்ளீன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு பூஜை சாமான்கள்லாம் கொஞ்சம் இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? இது வந்துட்டு காமாட்சி அம்மன் விளக்கே வீட்டில் இல்லை, அதனால காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து வந்துட்டு இரு வரேன். அடுத்து வந்துட்டு தீவாரணம் கட்டுறதுக்கும் எதுவும் இல்லை, அதனால் இது எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்துட்டு இந்த விபூதி எல்லாம் ஒரே மாதிரி செட்டாக கொட்டி வைக்கிற மாதிரி இதுவும் இருந்துச்சு. எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேர் என்ன மாதிரி ஊருக்கு போனால் கட்டப்பை கட்டப்பையாக தூக்கிட்டு வருவீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோ வந்துட்டு இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thanks. அப்புறம் வந்துட்டு எங்களோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்துட்டு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் friends. Okay friends, thank you, bye.